பாருங்க, ஒரு பக்தனுடைய சிறப்பை பத்தி இங்க பாபா வந்து இன்னும் விரிவா சொல்றாரு. ஒரு அறிவாளி எவ்வளவு எளிமையானவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய மனதில வந்து உள்ளிருக்கும் உயிரணுக்களுக்குள் கர்வம் எப்போதும் ஒளிந்து கிடக்கும் என்றார். ஒரு அறிவாளிக்கு எப்பயுமே கர்வம் இருக்குன்னு சொல்றாரு. என்ன சொல்ற, தாங்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல என்று அந்த அறிவாளிகள் நினைப்பாங்க. மற்றவங்களோட நாம பெரிய அறிவாளி அப்படின்ற ஒரு கர்வம் வந்து அவங்களுக்குள்ள இருக்குன்றார். மற்ற மனிதர்களுக்கு தெரியாதவை தமக்கு தெரியும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கிறது. இந்த தலைக்கணம் வந்துதான் அவங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். இப்படி ஒரு அறிவாளி வந்து வீழ்ச்சிக்கு ஆளாவதை நம்ம பார்க்கலாம். பாதை நல்லதாக இருக்கலாம், ஆனால் கீழே விழுந்து விடக்கூடிய சாத்தியம் இருந்தால் அது பாதுகாப்பு உடையதாக இருக்க முடியாத அந்த பாதை. அதே மாதிரிதான் செயல் வீரர்களும் சொல்றாரு. சில பணிகளை செய்து முடித்த பின்னால நிறைய கர்மா, அதாவது சேவைகளும் செய்வாங்க, நிறைய காரியங்களை அவங்க அந்த உலகத்துக்கு செய்வாங்க. ஆனா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் வெளியில வந்து பேசிக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒன்றும் பெரிய காரியம்லாம் ஒன்றும் செஞ்சிடலைங்க, அதெல்லாம் ஒரு இது ஏதோ அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் வந்து நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் கூட வெளியில சொல்லிப்பாங்க. இதெல்லாம் வெளி பேச்சுக்கு வேணா வந்து அப்படி சொல்லிப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, ஒண்ணு நீங்க வந்து அதை வந்து மிகப்பெரிய அளவுல பாராட்டணும். அதை உங்ககிட்ட சொல்லி இருக்கும் போது சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு நாலு பேர்த்துக்கு அது சத்தம் போட்டு பேசுற மாதிரி அவங்களும் கேட்கற மாதிரி அவர் பேசுவார் மைண்டுக்குள்ள. இதுக்கு காரணம் என்னன்னா, அவருக்கு வந்து அந்த பாராட்டுதல் வேணும், அந்த பெருமை வேணும். ஸோ அதுல வந்து அவங்களுக்கு அந்த ரொம்ப ஈடுபாடு. அப்போ அவருடைய பெயர் வந்து பேப்பர்ல வரணும், சேனல்ல வரணும், நியூஸ்ல வரணும் அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. நம்ம செஞ்ச விஷயம் வெளியே வரணுன்ற அந்த ஆவல் வந்து அவங்களுக்குள்ளார மறைஞ்சிருக்கும். அப்போ ஒரு தீவிரமான ஒரு இந்த கர்ம வீரனும் கூட இந்த குறைபாட்டுக்கு இரையாகி விடுகின்றான்னு சொல்றார். எது? இந்த தற்பெருமை. இது வந்து அஷ்டபாஷா சத்திரிப்புல வருது இல்ல தற்பெருமை. ஆக ஆனா பக்தர்கள் வந்து எதையுமே இழக்க வேண்டி வருவதில்லை. ஏன்னா அவங்ககிட்ட இது போன்ற அந்த பண்புகள் எல்லாம் அவங்க வளர விடாம அவங்க அதெல்லாம் தடை செஞ்சிடறாங்க. அப்போ பரம்பொருளை வந்து தங்களுடைய சொந்தம், நம்மளுடைய உறவு, அவரு வேற இல்ல நான் வேற இல்ல அப்படின்ற அந்த உணர்வு வந்து பக்தர்கள் அவர்களிடத்துல இருக்கிறதுனால அவர்கள் வந்து என்னுடைய சொந்தம், என்னை பாத்துக்கிறதுக்கு அவர் இருக்கிறாரு அப்படின்னும் போது அவங்க வந்து எதையும் பெற வேண்டியதும் இல்லை, எதையும் அவர்கள் வந்து இழப்பதும் இல்லை.
அப்போ பக்தர்கள் என்ன சொல்றாங்க, எல்லோருக்கும் அவரு ஒரே மாதிரி தான் பாதுகாக்கிறாரு, எல்லோருக்கும் வந்து அவர் அக்கறை காட்டுறாரு அப்படின்னு அந்த மனப்பக்குவம் வந்து ஒரு பக்தனுக்கு மட்டுமே இத்தகைய மனப்பாங்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. துன்பம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு எதுவும் வித்தியாசமெல்லாம் எதுவும் கிடையாது. துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி அந்த நாராயணன் தான் நம்மளுக்கு இருக்கிறாரு, அவர் தான் நமக்கு துன்பத்தை தந்தாலும் அவர் தான் கொடுக்குறாரு, இன்பத்தை தந்தாலும் அவர் மூலமா தான் நம்மளுக்கு அது வர்றதுனால நம்ம வந்து அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. ஏன்னா அதுக்கு பின்னால எல்லாத்தையும் அந்த காத்து அருள்கின்ற அந்த கருணை உள்ளவனாக அவன் இருக்கிறதுனால பக்தர்களுக்கு அந்த ஒரு தயக்கமோ மயக்கமோ பயமோ அச்சமோ எதுவுமே இல்லை. ஆனால் இது போன்ற உணர்வு வந்து அறிவாளிகளிடத்துல நிச்சயமாக இருப்பதில்லை. ஏனென்றால் அவங்க என்ன கண்களால் காண்பதை மட்டுமே நினைக்கிறார்கள். உள்ளத்துல பக்தி உணர்வுனால அவங்க உணர்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு பக்தனுடைய உணர்வு அகத்துல வந்து அவன் எப்படிலாம் வந்து பக்தன் இறைவனோடு வந்து அவன் உணர்வை வந்து பகிர்ந்து கொள்கின்றான், இதெல்லாம் பக்தியினுடைய இதுலதான் உணர முடியும். இந்த விஷயத்துல அறிவாளி வந்து கண்ணால காண்கிறது மட்டும்தான் அவனுக்கு வந்து நிஜம். அந்த மாதிரிதான் ஒரு மனப்போக்கு. அதனால எப்போதெல்லாம் வந்து ஒரு மாறுபட்ட சூழ்நிலை வருதோ அல்லது அந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து அவங்க எதிர்கொள்றாங்களோ அப்பதெல்லாம் வந்து அப்பெல்லாம் அந்த இன்பம் மற்றும் துன்பங்களை அல்லது அவமானத்தை வந்து அவங்க ஃபீல் பண்றாங்க. ஒரு பக்தனுக்கு வந்து அவமானம் ஏற்பட்டால் கூட இது வந்து நான் அனுபவிக்க வேண்டிய ஒன்று, ஏன்னா காரணம் இல்லாம எதுவுமே எனக்கு வரப்போறது இல்லை, எனக்கு இப்படி ஒரு அவமானம் வந்திருக்கு அப்படின்னா இதை வந்து நான் வந்து திரும்ப பெற வேண்டும் என்ற ஒரு கய செயலை வந்து நான் இதுக்கு முன்னால நான் செஞ்சிருக்கேன், அதனாலதான் இந்த அவமானம் எனக்கு வந்திருக்குது அப்படின்ட்டு அதை எளிமையாக அதை கடந்து இதை வந்து நான் கடந்து செல்ல வேண்டிய ஒன்று, அதை கடக்க வைத்திருக்கிறார் இறைவன் அப்படின்ற ஒரு பக்குவம் வந்து இந்த பக்தர்களுக்கு தான் இருக்கும். ஒரு அறிவாளிக்கோ அல்லது ஒரு கர்ம வீரனுக்கோ இது போன்ற உணர்வு நிச்சயமாக இருக்காது அப்படின்னு பாபா சொல்றார். பாருங்க, இதுக்கு முன்னால சொன்னாரு, ஒரு அவமானம் என்பதோ அவனுக்கு வந்து பெரிய விஷயமாக இருக்கிறது இல்லை. துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் அதை பத்தி அவன் கவலைப்படுறதே இல்லை, ஏன்னா எனக்காக அவர் இருக்கிறார் அப்படின்ற ஒரு இதுல வந்து உளப்பாங்கு பக்தனுக்கு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த வெறுப்பு விரோதம் இதெல்லாமும் பக்தர்கிட்ட இருக்காதுன்னு சொல்றாரு. யார் மீதும் வந்து பக்தர்கள் வெறுப்பு விரோதம் கொள்வது கிடையாது. நம்ம இடத்துல வந்து வெறுப்பு விரோதம் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னா நம்ம இன்னும் பக்தரா மாறலன்னு அர்த்தம். இதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து டெம்பரேச்சர் பாக்குற வந்து இந்த மணி மாதிரி அளவுகோல். நம்ம இடத்துல வந்து வெறுப்புணர்வும் விரோத மனப்பான்மையும் நம்மளுக்குள்ள இருக்குது அப்படின்னா நம்ம இன்னமும் பக்தனா மாறல.
அப்படின்றதுதான் அடையாளம். உண்மைதானுங்க.
ஆமாங்க.
ஏன்னா பக்தனிடத்துல அது இருக்காதுன்னு சொல்றாரு. அப்ப அது இருக்குதுன்னா இன்னும் நம்ம பக்தன்ற அந்த இதை வந்து குவாலிட்டி நம்ம பெறவில்லைன்னு அர்த்தம். எதற்காக பிறர் மீது வெறுப்பு விரோதம் ஏற்பட வேண்டும்? பக்தனுடைய மனப்பான்மை என்னவா இருக்கும்? யார் வந்து உங்களுக்கு வெறுப்பு ஏத்துனாங்களோ, வெறுப்பு வர மாதிரி நடந்துக்கிட்டாங்களோ அவரையும் நாராயணனா பாக்குறாரு. யாரு? பக்தர் இல்லையா? எது வந்தாலும் அது நம்முடைய இதுதான் திருப்பி ரிஃப்ளெக்ஷன் ஆகுதுன்ற அந்த ஒரு மனப்பக்குவம் பக்தனிடத்துல இருக்கு. ஒரு விரோதம் என்பது என்ன அப்படின்னா, நமக்கு வேண்டாத ஒருத்தர் வந்து ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா அவங்க மேல ஒரு விரோதம் ஏற்படுது இல்லையா? அப்படித்தானே விரோதம் ஏற்படுது. அப்போ நமக்கு வேண்டாத ஒன்றை, நமக்கு தீமை தரக்கூடிய ஒன்றை, நமக்கு பிடிக்காத ஒன்றை வந்து இன்னொருத்தர் நமக்கு செய்யறாங்க அப்படின்னா அவங்க மேல நமக்கு வந்து ஒரு விரோத மனப்பான்மை வளர்வது இயல்பு எல்லாருக்குமே. ஆனா ஒரு பக்தன் என்ன நினைக்கிறான், அவனுடைய மனப்பாங்கு என்ன அப்படின்னா, அவன் மூலமாக நாம வந்து இது போன்ற ஒரு துன்பத்தையோ ஒரு இதையோ வந்து நம்ம அனுபவிக்க வேண்டியது நம்முடைய கணக்கு தான். உண்மையா பொய்யா? இதுதானே கணக்கு. நேரு நேரான கணக்கு இதுதானே இல்லையா? அவனுடைய அதாவது காரணம் இல்லாம இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே நடக்கிறதே இல்லை. ஒரு மனிதன் சந்திக்கின்ற இதெல்லாமே அவனோட வாழ்க்கையே வந்து அவனுடைய வினை பயன் தான் நகர்த்திக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கு. அப்படின்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் அவன் சந்திக்கிறது எதை சந்திக்கிறான்னா அவனுடைய வினை பயன் தான் சந்திக்கிறான். அவனுடைய வினை பயன்களை வந்து எந்த ரூபத்துல வேணாலும், எந்த வஸ்து மூலமாகவும், எந்த இயற்கை மூலமாகவும், அவன் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எந்த ஒரு வஸ்து மூலமாகவும் அவன் அதை சந்திக்கிறான். அப்போ அப்ப எதுக்காக வந்து இந்த வெறுப்பு அல்லது விரோதம் கொள்வதில் என்ன நியாயம் இருக்கிறது? அப்போ இதை வந்து ஒரு பக்தன் வந்து உணர்ந்துவான். ஒரு பக்தன் வந்து இதை உணரலைன்னா இன்னும் அந்த பக்தின்ற எல்லையை வந்து அவன் என்ன தொடலன்னு அர்த்தம். அப்போ அந்த விரோத மனப்பான்மை அவங்க வரலைன்னா அவன் மன்னிக்கிற மனப்பான்மை அங்க வந்து முன்னால நிற்கும். உண்மையா பொய்யா? எப்போ வந்து அந்த விரோதம் வரலையோ இம்மிடியா அதுக்கு ஆல்டர்னேட்டிவா என்ன வருது? மன்னிக்கின்ற மனப்பான்மை அவனுக்கு வருது. பரமபுருஷன் சொல்றார் இல்லையா, மன்னிக்கணும்னு சொல்றாரு. பதினைந்து ஒழுக்க நெறிகள்ல மன்னிப்பு என்பது முதல் பாது இதா இருக்குது காரணியாக. ஆகவே ஒரு பெரிய ஆன்மீக சாதகர் இந்த ஒரு இன்சிடென்ட்டை சொல்றாரு. ஒரு பெரிய ஆன்மீக சாதகர் சாப்பாடு வந்து ஒரு தட்டுல வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ பசியா இருக்கிற நாயும் அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிற தட்டுலயே வந்து அந்த பக்கத்துல உட்காந்துக்கிட்டு, அதுவும் அவர் மடி மேல ஏறி உட்காந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அவரு சாப்பிடுற தட்டுலயே அது சாப்பிடுதான். அதை பார்த்த ஒரு அறிவாளி அவர் கேட்கிறாரு, சீ சீ சீ, நீ எல்லாம் என்ன ஒரு மனுஷ பிறப்பான்னு கேட்கிறாரு. நீ ஒரு கேவலமான ஒரு பிராணி, நாய் வந்து ஒரு கேவலமான ஒரு ஜந்து, அதோடு சேர்ந்து ஒரே தட்டுல நீ சாப்பிடுறிய, நீ எல்லாம் என்னையா மனுஷன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற அளவுக்கு ஒரு நீ தீண்டத்தகாதவன், அருவருக்கத்தக்கவன், வெறுக்கத்தக்கவன் என்று அவன் சொல்றான். அப்ப அந்த பக்தன் அவன் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இந்த நாயும் விஷ்ணு தான், நானும் விஷ்ணு தான். அப்படி இருக்கும்போது என்னை பார்த்து நீ இப்படி வந்து ஏன் ஏளனம் செய்யற, நானும் விஷ்ணு நாயும் விஷ்ணு அப்படின்னு அவன் பதில் சொல்றான். இது வந்து சாத்தியமா பிராக்டிக்கலா? அப்ப நாம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாய் வந்து நம்ம தட்டுல சாப்பிடுதுன்னா நம்ம வந்து அதை அவ்வளவு ஈஸியா எடுத்துக்கோமா என்ன? ஆனா அத்தகைய ஒரு மனநிலை வந்து இருக்கிற ஒரு யோகியிட்ட, ஒரு பக்தனிடத்துல நிச்சயமாக, ஏன்னா அவன் எல்லாத்தையும் பிரம்மமா பார்க்கும்போது அது பிரம்மமா தான் இருக்கும், அது வேற ஒன்றா இருக்காது. அது நாயும் இல்ல, மத்தவங்களுக்கு தான் அது நாயா தெரியும். ஆகவே இதுதான் ஒரு பக்தனுடைய உண்மையான பக்தனுக்கு வரக்கூடிய நிலைகள் என்பது இதுதான். ஆகவே என்ன சொல்றாரு, நீ உன்னுடைய தூற்றலும் போற்றலும் எனக்கு வந்து ஒன்றுதான், சமம் தான். நீ என்ன திட்டினதுக்காக நான் வருத்தப்பட போறதும் இல்லை, அல்லது நீ என்னை போற்றி புகழ்ந்தாலும் அதுக்கு வந்து நான் வறுமைப்பட போறதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் மலர்களையும் முள்ளையும் சமமாக நேசிக்கிறேன் என்று அந்த சாதகன் பதில் சொன்னானா. அப்போ ஒரு பக்தனால மட்டும்தான் அப்படி பேச முடியும். பக்தனுடைய மனப்பாங்கு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு பாபா சொல்றார். பக்தியினுடைய சிறப்பு பாருங்க. சோ இந்த இன்பம்ன்றது என்ன, துன்பம்ன்றது என்ன? இந்த இன்பம் என்பதையும் துன்பம் என்பதையும் உணர்வது மனிதனுடைய மனம்தான். மனம் என்ற ஒன்றுதான் இன்பத்தை வந்து இன்பமா நினைக்கிறது, துன்பத்தை துன்பமா நினைக்கிறது. நமக்கு கையில அடிபட்டிருக்கலாம், காலில் அடிபட்டிருக்கலாம். அந்த வலி என்பது காலுக்கோ கைக்கோ இல்லை, மனதுக்கு வலிக்குது. வலி என்பது அந்த உணர்வு மனதுக்கு தான் தெரியுது. ஒரு சந்தோஷமான செய்தியை வந்து காதுல கேட்கறான், அல்லது சுவையான ஒரு உணவை வந்து ரசிக்கிறான், அது வந்து அவனுக்கு சந்தோஷத்தை தருது அப்படின்னா மனம்தான் அதை வந்து ரசிக்குது, அந்த இன்பத்தையும் சரி சுவையையும் சரி. அப்போ இது வந்து ஒரு சாதகமான ஒன்று, மனதுக்கு வந்து சாதகமா இருக்குது, அது வந்து சந்தோஷம்னு சொல்றோம், அது இன்பம்னு சொல்றோம். அது மனதுக்கு சாதகம் இல்லாத ஒரு எதிர்மறையான ஒரு உணர்வா இருக்கும் பொழுது மனதுக்கு பிடிக்காத சந்தோஷம் பிடிக்குது, துன்பம் பிடிக்கிறது இல்லை, உண்மைதானே? அப்போ சாதகமா இருக்குது இன்பம், அதுக்கு எதிர்மானாக பாதகமா இருக்கிறது வந்து துன்பம். அப்போ இது ரெண்டுமே மனதனுடைய தனித்தனியான ஒரு வேறுபாடு தான். ஒரே மனதனுடைய இரண்டு வகையான ஒரு உணர்வு நிலை. அப்படி பார்த்தா இந்த ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வேறுபாடு அப்படின்னு சொன்னா ஒண்ணு சாதகம், இன்னொன்னு வந்து பாதகம் அப்படின்னு மைண்ட் நினைக்குது, அவ்வளவுதான். அப்போ ஒரு பக்தனுடைய மனநிலை வந்து எப்படி இருக்குன்னா சமநிலையா இருக்கிறது. இன்பத்தையும் அவன் வந்து எப்படி எடுத்துக்கணுமோ அப்படி எடுத்துக்கிறான், துன்பம் வந்தாலும் அதை வந்து எப்படி அதை உணரணும் அப்படின்றது அவனுக்கு தெரியறதுனால ரெண்டுக்குமே அவன் வந்து ஒரு பெருசா வந்து ரெண்டுக்குமே ஒரு பெரிய முக்கியத்துவம் அவன் தருவதே இல்லை.
ஆகவே இன்பம் துன்பம், நல்ல பேரு கெட்ட பேரு, இது எல்லாமே ஒரு பக்தனை பொறுத்தவரையிலும் சமம்தான். எது வருதோ அதை கடந்து போக வேண்டிய விஷயங்கள் கடந்து போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்கேயே நின்று அதுல வந்து மனசை வந்து போட்டு உழட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அவன் வேலையே கிடையாது. பெயரிலும் புகழிலும் எதையும் பெறுவதும் இல்லை, எதையும் இழப்பதில்லை பக்தனை பொறுத்தவரையிலும். அப்படி எதையாவது பெயரிலும் புகழிலும் எதையாவது பெற வேண்டும் என்று நினைச்சா அவன் பக்தன் இல்லை. அப்ப அவனுடைய மோட்டிவ் வந்து வேற. எல்லாம் பகவான் அவன் நினைக்கல, எல்லாமே நம்ம கடந்து போகிற விஷயத்தை தான் கடந்திருக்கோம் அப்படின்னு நினைக்காம அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு வந்து அவன் நிறைய அவனுடைய எண்ணங்களையும் அவனுடைய நேரத்தையும் செலவழிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ ஒரு பக்தனுடைய மனநிலை வந்து அவன் எதற்குமே முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. இன்பமும் அவன் வந்து பெருசா நினைக்கிறது இல்லை, துன்பத்தையும் பெருசா நினைக்கிறது இல்லை. கெட்ட பேர் வந்தாலும் அதையும் வந்து எதையும் வந்து அதை வந்து பொருட்படுத்துறது இல்லை. கெட்ட பேர் வந்தாலும் எதையும் அவன் வந்து பெற போறது இல்லை, இழக்க போறதும் கிடையாது. சோ இந்த அகிலம் முழுவதுமே பரம்பொருளோடு சங்கமிக்க வேண்டும் என்ற ஒரே காந்த சக்தியால் மட்டுமே இணைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை பக்தர்கள் அறிவார்கள். இந்த பிரபஞ்சத்துல எதெல்லாம் படைக்கப்பட்டதோ அதெல்லாம் அவனிடத்திலிருந்தே வெளிவந்தது. உயிரற்ற ஜடப்பொருளினுடைய ஒரு அணுவளவாக இருந்தாலும் சரி, அணுவிலும் அணுவாக இருந்தாலும் சரி, படிப்படியாக அது பரிணாமத்துல ஒரு அணுவாக இருந்த இது அடுத்தது வந்து உயிருள்ள ஒரு தாவரமாக வந்து அப்படி படிப்படியாக மனித நிலைக்கு வந்து மறுபடியும் அது பகவானோட போறதுக்கு தான் எல்லாமே ஒரே கியூல தான் போயிட்டு இருக்கு. எங்கிருந்து வெளியில வந்ததோ அத்தனையுமே வெவ்வேறு கோணத்துல வெவ்வேறு தோற்றத்துல இருக்குது. ஆனாலும் அது வந்து மனிதன் என்ற தோற்றத்துக்கு வர வரலும் அந்த பரிணாமத்துல மாறிக்கிட்டே வந்து மனிதனா வந்ததுக்கு அப்புறம் பகவானோட இந்த சங்கமிக்கணும், அவனோட இரண்டரை கலக்கணும்ன்ற ஒரே ஒரு ரூட்டு தான் அங்க போயிட்டு இருக்கு. அதுல இருந்து யாரும் மேலையும் கீழே வேணா போலாம், அது சைட்ல எல்லாம் வேற எங்கேயும் போக முடியாது. ஆகவே அவனோடு சங்கமிக்கின்ற சமிக்க சங்கமிக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரே காந்த சக்தியில தான் இந்த அகிலம் முழுவதுமே அந்த ஒரே ஒரு பாதையில இணைக்கப்பட்டு இருக்கிறது என்பது பக்தர்கள் அறிவார்கள். அதனாலதான் அவர்கள் வந்து நம்மளுடைய குறிக்கோள் வந்து எதுவாக இருந்தாலும், எது நம்மளுடைய வாழ்க்கையில குறுக்க வந்தாலும் அதெல்லாம் நம்ம பொருட்படுத்துறதில்ல, அவனை நினைச்சு போய்கிட்டே இருக்கணும் முன்னால அப்படின்றதான். சிலர் மிகப்பெரிய பக்தர்களாக இருப்பார்கள், சிலர் வந்து வெறுப்புணர்ச்சிகளை சேர்த்து வைத்திருக்களாகவும் கூட இருப்பாங்க. ஆனா பகவானை பொறுத்தவரையிலும் ரெண்டு பேருமே அவருக்கு ஒண்ணுதான், ரெண்டு பேருமே அவருக்கு ஒண்ணுதான். ஒருத்தர் வந்து தலைமையில கொடை வச்சிருந்தாலும் சரி, அல்லது கொடையை அந்த கீழே போட்டுட்டு நின்னாலும் சரி, அவரை பொறுத்தவரை ரெண்டு பேர்த்துக்கும் ஒண்ணுதான். என்ன, அவன் கொடையை வந்து தலைமையில வந்து அகம்பாகன்ற அந்த கொடையை வச்சிட்டு இருக்கிறவன் அவன் அதுல நனைய போறது இல்ல. அவருடைய கருணையில அவர் வந்து வித்தியாசம் காட்டுறதெல்லாம் கிடையாது. நீ எப்ப கொடையை கீழே போட்டு என்கிட்ட வருவன் தான் எதிர்பார்த்துட்டு இருப்பார். ரெண்டு பேர்த்தையுமே கொடையை கீழே போட்டவன் அகம்பாவன்ற கொடையை தூக்கி எறிஞ்சிட்டவன் நான் இல்ல நீதான்றதுக்கு சீக்கிரமா பக்கத்துல வந்து மடியில உட்காந்துக்குவான். இவன் கொஞ்சம் லேட்டா வருவான். அவரை பொறுத்தவரையிலும் நீ வந்து தகுதியற்றவன்லாம் அவர் சொல்றது கிடையாது. சீக்கிரமா தகுதியை பெற்றுக்கொள் என்று தான் சொல்லுவார். ஸோ இதுதான் பக்தனுடைய ஒரு தனி சிறப்பு.
ஜெய்.
அனைவருக்கும் நன்றி. மீண்டும் வார சந்திப்போம்.
நன்றிங்க ஐயா.
நமஸ்காரம்.
Namaskar everyone.
நமஸ்காரம்.
நன்றிங்க ஐயா, நமஸ்காரம்.
அனைவருக்கும் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்கார்.
எல்லாருக்கும் நன்றி. நமஸ்கார் எவ்ரிபடி.
நமஸ்கார்.
நமஸ்காரம்.
Namaskaram.
நமஸ்காரம்.
நமஸ்கார்.
Thank, thank you. Namaskar.
Namaskar DD, நமஸ்கார்.